ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Kala's Vlogs. This is Kaladevi. நம்ம இந்த வீக் ஃபுல்லாக வீடியோவே போடல அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம ரொம்ப ஒரு பிஸியான ஒரு ஷெடியூலில் இருந்தோம். ஏன்னா எங்கள் அம்மா வீட்டு சைடு குலதெய்வத்துக்கு பொங்கல் இருக்குது. இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும் இந்த பொங்கல். ஸோ அதுக்கு நம்ம போய் கண்டிப்பாக கலந்துக்கிட்டே ஆகணும். அதுவும் இந்த வருஷம் வந்து எங்கள் குலதெய்வத்தில் பொங்கல் கூடவே என் அண்ணன் பையனுக்கும் மொட்டை அடிக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபங்க்ஷன் இது. ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். ஸோ அதனால் அந்த பிஸியில் நம்ம வீடியோஸ் எதுவும் எடுக்கவும் முடியல, போடவும் முடியல. நான் அங்கே வந்து நடந்த எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் வீடியோ கேப்சர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எங்கள் ஊரில் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க, எப்படி அந்த ஃபங்க்ஷன் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஊருக்கு போகிறதுக்காக ஒரு த்ரீ டேஸ் ட்ரெஸ்ஸு செட்டு தான் பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் ஒரு ரெண்டு சாரீ எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு சாரீ கம்பல்சரியாக எடுத்து வச்சுக்கணும், ஏன்னா மொட்டை அடிக்கிறதுக்கு சாரீ தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நான் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்னொரு சாரியும், ஸோ எதுக்கும் சாமி கும்பிட்றதுக்கு கட்ட சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு சாரீ எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆக்சுவலாக இந்த ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் எங்கள் அண்ணி ஃபேமிலியும் கூப்பிட்டு போகிறதா பிளானில் இருந்தது. நாங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தோம், அண்ணி ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து இந்த வாட்டி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு ட்ரெயின் டிக்கெட் கிடைக்காதனால கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. போகும்போது கொஞ்சம் ரொம்ப சேடாக தான் இருந்தது. ஊருக்கு போய் சேர்ற வரைக்கும் நாங்கள் அதே தாட்டில் தான் இருந்தோம், வந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு அன்ஃபார்ச்சுனேட்லி வர முடியல அவங்களால. இங்கேருந்து ட்ரெயின் கிடைக்காததுனால நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பஸ்ஸு புக் பண்ணிட்டோம். ஸோ கார் எடுத்துகிட்டு போய் கிளாம்பாக்கமில் விட்டுட்டு அங்கேருந்து பஸ் ஏறி போயிடலாம், ரிட்டன் வரும்போது கிளாம்பாக்கம்லேயே இறங்கிக்கிட்டு அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி போயிருந்தோம். ஸோ அதேமாதிரி கிளாம்பாக்கமில் போய் பார்க் பண்ணியாச்சு. ஸோ காரை விட்டுட்டு அப்படியே அங்கேருந்து பஸ்ஸு புக் பண்ண பஸ்ஸில் நம்ம போய் ஏறி அப்படியே ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபைனலாக நம்ம ரீச் ஆயாச்சு சொந்த ஊருக்கு. அங்கே வீடு வந்து எங்களுக்கு சொந்தமாக சொல்லிட்டு ஒரு வீடு தான் இருக்குது. அங்கே ஆனால் பங்காளிங்க அப்படின்னு பார்த்தா நிறையா பேர் இருக்காங்க, எல்லாருமே வருவாங்க. ஸோ ஒரே வீட்டில் எல்லோரும் தங்க முடியாது. நான் அந்த வீடும் இப்போ உங்களுக்கு விலாகில் வரும், அந்த சமயம் நான் காமிக்கிறேன். ஸோ பக்கத்தில் வந்து தங்குறதுக்கு ஒரு வீடு வந்து வாடகைக்காக கேட்டிருந்தோம். ஒரு சின்ன கு ஒரு ஓட்டு வீடு தான் கொடுத்துருந்தாங்க. வேறு வீடு எதுவும் அவைலபிளாக இல்லை. ஏன்னா நிறைய பேர் வரும் அந்த ஊருக்கு, நாங்கள் ஃபுல்லாகவே வந்துடுவோம். நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ஊரில் வந்து இந்த ஃபங்க்ஷன் டைமில் வருவோம் அப்படின்றதுக்காகவே வீடு வந்து கட்டி வச்சுருக்காங்க.
இது மாதிரி ஒரு டூ இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வரும்போது அங்கே அதை ஸ்டே பண்ணிப்பாங்க. பட் எங் எங்களுக்கு இடம் இருக்குது, ஆனால் நாங்கள் இன்னும் கட்டிக்கல. கட்டிக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி சமயத்தில் தங்கும்போது. ஸோ இப்போ இந்த ஒரு ஓட்டு வீடு தெரியுது இல்லையா, இதுதான் எங்கள் அப்பா அவங்க அண்ணன் தம்பி எல்லாரும் வாழ்ந்த பூர்வீக வீடு. அந்த வீட்டுக்குள்ளேயும் நான் போய் பார்த்துட்டு வரணும், எனக்கு ரொம்ப ஆசை. அதனால் நான் போய் பார்த்துட்டு அங்கே உள்ள ஃபோட்டோஸு, எங்கள் பாட்டையா ஆயம்மா ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்கும். என் ஃபோட்டோஸ் கூட ஃபோட்டோ கூட ஒரு ஃபோட்டோ அங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் போய் பார்த்துட்டு ரசிச்சுட்டு வந்தாச்சு. அந்த காலத்து வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராமத்தில் வெளியில் வந்து திண்ணை வச்சு கட்டியிருப்பாங்க. எல்லாருமே அதில் போய் உட்காந்துப்போம், படுக்கிறவங்க படுத்துட்டு விளையாடுவாங்க, தாயம், இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்ஸ்லாம் அங்கே நமக்கு கிடைக்கும். இந்த டைம் ஊருக்கு போயிருக்கும்போது என் ஃப்ரெண்டை மீட் பண்ணுற சான்ஸ் கிடச்சிது. இவங்க என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். பட் இவங்க ஆக்சுவலாக என்னோடய ரிலேஷன் தான், என்னோடய பெரியம்மா பொண்ணு, என் அக்கா தான் இவங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சின்ன வயசுலேருந்தே ஒரே ஸ்கூல் படிச்சுட்டு ஒன்றாவே படித்தோம், ஒன்றாவே வேலைக்கு போனோம். எங்கள் கூட இன்னும் ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. நாங்கள் மூணு பேருமே சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸு. அவங்க வந்து எங்கள் ஃபேமிலி கிடையாது, பட் நாங்கள் மூணு பேருமே சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸு. அவங்க மட்டும் இதில் மிஸ்ஸிங். ஸோ நாங்கள் என் ஃப்ரெண்டை பார்த்த ஒரு குஷியில் ஒன்றாவே சுற்றிக்கிட்டு இருந்தோம் க ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும். ஆக்சுவலாக ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா த்ரீ டேஸ் நடக்கும். நாங்கள் வந்து டூ டேஸ் தான் கலந்துப்போம். இந்த டைம் வந்து வியாழன் வெள்ளி சனி மூணு மூணு நாள் நடந்தது. பட் நாங்கள் வந்து வெள்ளி சனி ரெண்டு நாள் தான் கலந்துக்கிட்டோம். ஃப்யூச்சரில் என்னோடய இன்னொரு ஃப்ரெண்டையும் காமிக்கிறதுக்கு சான்ஸ் கிடச்சிச்சின்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பட் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்துட்டா செம்ம அரட்டை அடிச்சிட்டு இருப்போம், செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்போம். எங்களோட மெமரிஸ் எல்லாத்தையுமே பற்றி பேசிக்கிட்டு டைம் செம்மையாக பாஸ் பண்ணிவிட்டு என்ஜாய்மெண்ட்டாக இருப்போம். பட் இந்த டைம் வந்து எனக்கு ஒரே ஃப்ரெண்டு பார்க்குறதுக்கு தான் சான்ஸ் கிடச்சிது. பட் ஸ்டில் நாங்கள் இப்போ வரைக்குமே நாங்கள் கான்டாக்டில் இருக்கோம். மூணு பேருக்குமே மேரேஜ் ஆகிடுச்சி, ஆனாலும் நாங்கள் கான்டாக்டில் இருக்கோம். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ ஒரு எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு, இப்போ வரைக்குமே இன்னும் நாங்கள் பிரியாமல் ஒன்றாவே இருக்கோம். அது வரைக்கும் எங்களுக்கு அது காட்ஸ் கிஃப்ட் தான். பார்க்குறவங்க எல்லாருமே எங்களை நல்லாவே அப்ரிஷியேட் பண்ணாங்க. பரவாயில்ல, மூணு பேரும் இன்னும் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஃப்ரெண்டாகவே இருக்கீங்க, வெரி குட் சொல்லுவாங்க. மார்னிங் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதுக்காக கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து இது நடக்கிற தூ தூரம்தான். ஸோ போகிற வழியில் வீடெல்லாம் அங்கே இப்படி தான் இருக்கும். கிராமம் அப்படின்றதுனால இந்த மாதிரி தான் வீடெல்லாம் அங்கே செட்டிங்ஸ் இருக்கும். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, சூப்பராக என்ஜாய் பண்ணலாம் நம்ம. பட் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஃபங்க்ஷன் பண்ணாலும் அந் ரொம்ப கிராண்டாக பண்ணிவிடுவாங்க, சூப்பராக பண்ணுவாங்க. பங்காளிங்கக்கிட்டலாம் அமௌண்ட் வசூல் பண்ணி நமக்கு வரவங்களுக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறது எல்லாமே பண்ணுவாங்க. காம்படிஷன் வைப்பாங்க என்டர்டெயின்மெண்ட்காக. ஸோ எல்லாமே செம்ம ஜாலியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நிறைய ரிலேட்டிவ்ஸ்லாம் வருவாங்க.
இப்போ வந்து நிறைய பேர் வருவாங்க இல்லையா, கூப்பிட்டு வருவாங்க. அதில் வந்து மாப்பிள்ளை பார்க்குறது, பொண்ணு பார்க்குறது, இந்த மாதிரிலாம் கூட நடக்கும். இது வந்து பார்க்குற கேட்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்தாலும் ஆனால் ரியாலிட்டி அதுதான். எல்லோரும் எல்லாருமே ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னு போனீங்கன்னா அங்கே யாராவது ஒரு மாப்பிள்ளை பார்க்குறாங்க அப்படின்னா நமக்கு பொண்ணு இருந்தது அப்படின்னா அவங்களுக்காக பார்ப்பாங்க. சப்போஸ் நம்ம பொண்ணு வச்சுருக்கோம் அப்படின்னா மாப்பிள்ளை பார்க்குறவங்க நமக்கு பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம நம்மளோட கம்யூனிட்டி மட்டும்தான் அங்கே வருவாங்க. ஸோ அதில் நிறைய நல்ல விஷயங்கள் கூட நடக்கும். இது வந்து எனக்கு அம்மா வீட்டு சைடு குலதெய்வ கோவில் தான். பட்டு நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா எங்களுக்கு வேறு குலதெய்வம் வந்துடும். ஆனாலுமே நம்ம வந்து அம்மா வீட்டு குலதெய்வம் வந்து ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, பொங்கல் இது மாதிரிலாம் பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்தே ஆகணும். ஏன்னா அதை நம்ம அப்படியே மறந்து விட்டுறக்கூடாது. நமக்கு பிறந்த வீட்டு குலதெய்வமும் தேவைப்படும், புகுந்த வீட்டு குலதெய்வமும் தேவைப்படும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நான் இந்த ஃபங்க்ஷன் எப்போவுமே மிஸ் பண்ணாமல் வரணும்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன். இதுக்கப்புறமும் கூட ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறதுலலாம் எந்த ஒரு குறையுமே வைக்காமல் நல்லா பண்ணி கொடுத்தாங்க. க ஈவினிங் ஆகட்டும், ஸ்நாக்ஸு, காஃபி எல்லாமே தர்றது. ஸோ நமக்கு என்னென்ன தேவையோ அதை நல்லா பண்ணினாங்க. சூப்பராக இருந்தது. என்ஜாய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இதில் காம்படிஷன் வந்து செகண்ட் டேயில் வச்சாங்க. நான் வந்து மூணு நாள் ஃபங்க்ஷன் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு டே வைக்கல, செகண்ட் டே வந்து ஈவினிங் டைம் போல் காம்படிஷன் வச்சாங்க. சின்ன பசங்க, பெரிய பசங்க, அப்புறம் லேடிஸு, ஜென்ஸு எல்லாருக்குமே செப்ரேட்டாகவே நமக்கு காம்படிஷன் வைப்பாங்க. காம்படிஷன் வச்சு அதில் வின் பண்ணுறவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ப்ரைஸு எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ நமக்கு செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஒரு த்ரீ டேஸ் வந்து நம்ம எல்லாத்தையும் மறந்து செம்ம ஜாலியாக ரிலேட்டிவ்ஸ் கூட அரட்டை அடிச்சுட்டு இந்த மாதிரி போகிற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நிறைய காம்படிஷன் வச்சுட்டு இருக்கும்போதே நமக்கு மழை கொஞ்சம் லேசாக வர ஆரம்பிச்சிது. சரி ஓகே, இந்த வாட்டி கோல போட்டி இருக்காது அப்படின்னு நினச்சோம். பட் க இருந்தது. அந்த டைம் வந்து மழை சுத்தமாக வெறிச்சிருச்சு. அதனால் நாங்கள் கோலத்துலேயும் கலந்துக்கிட்டோம். கோல போட்டி வச்சா நான் கண்டிப்பாக கலந்துப்பேன். லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் போயிருக்கும்போது கோல போட்டி வச்சதில் நான் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தேன். பட் இந்த டைம் வந்து என்னால் வாங்க முடியல. மோட்டிவேஷ்னல் ப்ரைஸ் தான் எனக்கு கிடச்சிச்சு. ஏன் அப்படின்னா இந்த வாட்டி வந்து க கோலத்துக்கான டைம் வந்து கம்மி. கோலம் மாவு வந்து கம்மியாக கொடுத்தாங்க. ரெண்டே பாக்கெட், அதுவும் குட்டி பாக்கெட்டு, அஞ்சு ரூபா பாக்கெட் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, பத்து ரூபா பாக்கெட்டோ அஞ்சு ரூபா பாக்கெட்டுன்னு சரியாக தெரில. அது ரெண்டே பாக்கெட் தான் கொடுத்தாங்க. நம்ம கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு பர்சன் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எல்லாருமே ஒரு பத்து பேர் தான் செலக்டடாக கலந்துக்கிட்டாங்க காம்படிஷனில்.
எல்லாருமே ஒரு பர்சன் வந்து கூட ஹெல்ப்புக்காக வச்சுக்கிட்டாங்க. பட் நான் வந்து யாரையுமே கூப்பிட்டுக்கவே இல்லை. நான் சிங்கிளாக தான் ஒரு ஒரு கோலம் ஃபுல்லாகவே சிங்கிளாகவே தான் போட்டு முடித்தேன். ஸோ அதனாலயா இல்லை எனக்கு மேபி தெரியல, எனக்கு வந்து இந்த வாட்டி வந்து மோட்டிவேஷ்னல் ப்ரைஸ் தான் கிடச்சிது. மாது ஓடணும், அண்ணன் போட்டு போடுறாங்க. அச்சோ மாது. மியூசிக்கல் சேர் முடிச்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு கோலப்போட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் கொடுத்தாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அதனால எல்லோரும் கோலம் போட்டுட்டு இருந்தோம். நான் இந்த இந்த சைடு போட்டுட்ருந்தேன். இன்னொரு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, நாங்கள் கோலம் ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் எங்களுக்கு லைட்டிங்ஸ் கிடையாது. நான் எங்கள் அம்மாலாம் லாஸ்ட்டில் போடுறேன், எனக்கு பக்கத்தில் போடுறவங்களாம் என் அம்மா தான் போட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் லாஸ்ட்டில் போட்டதுனால எங்களுக்கு லைட்டிங்ஸ் அவ்வளோவா இல்லை. ஸோ அதனால் எங்களுக்கு அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருந்தது. அதுவும் ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். லைட்டே இல்லாமல் என் ஹஸ்பண்ட் தான் பாவம் டார்ச் வச்சு லை லைட்டெல்லாம் அடித்து காமிச்சிட்டு இருந்தாங்க. முன்னாடி போட்டவங்களுக்காவது கொஞ்சம் கொஞ்சம் கெ கிடச்சிச்சு லைட்டிங்ஸு, பட் எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதுவும் ஒரு மைனஸாக தான் நான் சொல்லுவேன். அப்புறம் எனக்கு இன்னும் ஒரு பெரிய டவுட் இருந்தது அந்த கோல போட்டி நடத்துறதுல. கோல போட்டி அப்படின்னா நம்ம ஒன்று புள்ளி வச்ச கோலம், அப்படி இல்லைன்னா ரங்கோலின்னு சொல்லுவாங்க. ரெண்டு தான் போடுவாங்க, அதுக்கு பேர் தான் கோலம். நிறைய ட்ராயிங்ஸ்லாம் வரைகிறாங்க. ட்ராயிங்ஸ் வரைஞ்சி அதில் தான் ஃபஸ்ட்டு செகண்டு செலக்ட் பண்ணுறாங்க. அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா நம்மளுமே ட்ராயிங்லாம் ரெடி பண்ணிவிட்டு வந்திருக்கலாம். பட்டு கோல போட்டியில் கோலம் மட்டும்தான் போடணுன்னு தான் நாங்கள் நினச்சிட்டு வந்திருந்தோம். ஸோ ஏதோ ஓகே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்மளும் அது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நாங்கள் ஒரு பிளானில் வச்சுக்கிட்டோம்.
ஸோ கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு நைன் தேர்ட்டிக்குள்ளே எல்லா காம்படிஷனுமே முடிச்சிட்டாங்க. ஸோ ரிசல்ட் வந்து நாளைக்கு தான் அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேலே காம்படிஷன் போயிட்டு இருந்த கேப்பில் சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே முடிச்சதுக்கப்புறமா எல்லோரும் கீழே வந்து சாப்பிட்டுட்டு ஆற்றுக்கு போகிறதுன்னு ஒரு ஃபார்மாலிட்டிஸ் எங்களுக்கு இருக்குது. நான் அதை பற்றி பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அங்கே அதுக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தோம். மழை வர மாதிரி இருந்தது. ஸோ அதனால் எல்லோரும் கொ கையில் கொடையெல்லாம் இருந்தவங்களாம் எடுத்துக்கிட்டாங்க. முன்னாடிலாம் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இங்கேருந்து தூரம் ஆறு போகிறதுக்கு, அதனால இல்லை ஒன்று நம்ம டார்ச் லைட் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க வரும்போதே, இல்லை அப்படின்னா செல்ஃபோன் லைட்டு வச்சு தான் நாங்கள் போவோம். ரொம்ப இருட்டாக இருக்கும், காட்டுக்குள்ளே கூடி போகிற மாதிரி இருக்கும். பட் இந்த டைம் வந்து செம்மையாக ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் இதுக்கு ஹண்ட்ரட் மார்க்ஸ் கொடுப்பேன். சூப்பராக இருந்தது. யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நம்ம வீட்டிலேருந்து கோவில்லேருந்து ஆறு வரைக்குமே ஃபுல்லாக லைட்டிங்ஸ் போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ யாரும் சின்ன பசங்க போவாங்க, நிறைய பேர் வருவாங்க, யாருக்கும் எந்த ஒரு பயமே இல்லை. நல்லா சூப்பராக போயிட்டு சூப்பராக அங்கே நம்ம ஆற்றுல தண்ணி எடுத்துகிட்டு திருப்பவும் வீட்டுக்கு கோயிலுக்கெலாம் வந்தாச்சு. ஸோ அது செம ஒரு ஐடியா.
வெக்கத்துக்கு பக்கத்துல போகாதவன் ஒரு நூலையில சில கட்ட ஆளானவன் நீ வந்தா
காலி ஆமாங்கோ ஆமாங்கோ. குட்டி பசங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜாலியாக விளையாடிட்டு அதுக்கப்புறமா நைட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் ஆற்றுக்கு போகணும், போகிற நேரம் வந்துடுச்சு. நான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே ஆற்றுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன ப்ராசஸ் அப்படின்னா, நாங்கள் வந்து கோயில்லேருந்து எல்லோரும் ஆற்றுக்கு கிளம்பி போவோம். வந்து யா யார் வேணாலும் வரலாம். யார் வேணாலும் மீன்ஸ் அங்கே நாங்கள் சாமி கும்பிட வந்த எல்லாருமே யார் வேணாலும் எல்லாருமே போவாங்க. சில பேர் டயர்டாக இருக்கிறவங்க வீட்டில் இருந்துப்பாங்க. ஸோ நாங்கள் எல்லோரும் ஆற்றுக்கு போயிருந்தோம். போயிட்டு அங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த இப்போ வீடியோவில் பார்க்குறீங்களே இது மாதிரி ஒரு ஊற்று நோண்டுவாங்க. சப்போஸ் ஆற்றுல வந்து நல்லா தண்ணி போயிட்டுருக்கு அப்படின்னா நோ ப்ராப்ளம், அதுலேருந்து தண்ணி எடுத்துக்குவோம். பட் தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி வறண்டு போயிருக்கும்போது இந்த மாதிரி ஊற்று நோண்டுவோம். ஊற்று நோண்டி அதுலேருந்து தண்ணி எடுத்துக்குவோம். ச அது ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க, இத்தனை பேருக்கு இத்தனை குடம் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பிறந்த வீட்டு பொண்ணுங்க வந்து அந்த தண்ணி எடுத்து இங்கேருந்து அங்கே ச கோயில் வரைக்கும் கொண்டு போவாங்க.
சாமி இந்த மாதிரி காவி வேஷ்டி கட்டிருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே சாமி ஆடுவாங்க எங்கள் கோவிலில். ஸோ இவங்களுக்காக அங்கே எடுத்துகிட்டு போய் இவங்களுக்கு இங்கேருந்தே சாமி வர வச்சு அங்கே கூட்டிகிட்டு போயிடுவோம். கோயிலில் போய் நாங்கள் எடுத்துகிட்டு போகிற தண்ணியை சாமிக்கு வந்து மேலே ஊற்றுவாங்க. ஸோ இதுதான் அந்த ப்ராசஸ்ஸு. தண்ணி எடுக்கிறது வந்து கன்னி பெண்கள் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள வந்து எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. சப்போஸ் அங்கே ஆப்ஷனே இல்லை, இப்போ பிள்ளைங்க யாரும் இல்லை அப்படின்னா வேணால் நம்ம வந்து போய் எடுத்துக்கலாம். மற்றபடி வந்து க கல்யாணம் ஆகாதவங்க மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆற்றுலேயே வச்சு சாமிக்கு நிறைய படையல்லாம் போட்டுட்டு ஒரு சம்பிரதாயம்லாம் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லோரும் கோயிலுக்கு ந நடந்து மறுபடியும் போவாங்க. அங்கே போய் சாமி வந்தவங்க கிட்டலாம் அருள் கேட்பாங்க. இதுதான் அன்றைக்கி டே அப்படியே முடிஞ்சிடும். இது வந்து நெக்ஸ்ட் டே, அதாவது த்ரீ டேஸ் நடக்கும் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து இது மூணாவது நாள், லாஸ்ட் நாள். அன்றைக்கி தான் என்னோடய அண்ணன் பையனுக்கு மொட்டை எடுத்து காது குத்துறோம். ஸோ அன்றைக்கி எல்லோரும் பரபரப்பாக கிளம்பிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு மொட்டையை அடித்தாச்சு. அந்த டைமில் நாங்கள் பிஸியாக கிளம்பிட்டு இருந்ததுனால எங்களால் பார்க்க முடியல. நெக்ஸ்ட்டு காது குத்தும் போது அதுக்கு முதல்ல பொங்கல் வைக்கணும். ஸோ அதை தான் அம்மா இப்போ வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது பொங்கல் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா காது குத்துறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தோம்.
ஒண்ணு இல்லடி.
வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாரும் செலுத்தணும்னா வந்து ஆலயத்தில் வந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உண்டியல் பணம், நன்கொடை, கலங்கரை வரி.
மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. கொஞ்ச நேரம் வலி இருந்தது, அழுதுட்டு இருந்தான். அதுக்கப்புறமா சரியாயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டான். இது வந்து எங்கள் அண்ணனோட ஃபேமிலி. ஸோ இவங்க வந்து லண்டனில் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து நம்ம கஸ்டம்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காகவே பொங்கலுக்காகவே நம்ம லீவு போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ இதுக்கு வந்து நம்ம போகணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம இருக்கலாம். பட் அவங்க வந்து இது கண்டிப்பாக நம்ம கலந்துக்கணும், பங்காளிங்க எல்லோரும் சேர்ந்து கொண்டாடுறாங்க, அதனால நம்ம கலந்துக்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இந்த குட்டி பாப்பா எங்கள் அண்ணனோட பொண்ணு. இவ வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணா. எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணா. செம்ம ஹாப்பியாக இருந்தா. பார்க்குறதுக்கு எங்களுக்கே க்யூட்டாக இருந்தது. நம்ம என்ன தான் யூகே யூஎஸ் அந்த மாதிரி போய் செட்டில் ஆகியிருந்தாலும் நம்ம தமிழ் பாரம்பரியத்தை எப்பயுமே விட்டு கொடுத்துடக்கூடாது. ஸோ அது அந்த விஷயத்தில் அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இதெல்லாம். ஸோ அதுக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் மதியம் லஞ்சு முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. எங்களுக்கு வரும்போது பஸ்ஸில் தான் டிக்கெட் கிடச்சிது. ஸோ அங்கேருந்து கிளாம்பாக்கம் வந்து கிளாம்பாக்கம்லேருந்து எங்கள் காரில் வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வமில் பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.